Hello friends, இன்றைக்கி நான் K F C ஸ்டைலில் ஃப்ரைட் சிக்கன் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, இது வந்து சிக்கனை நான் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கேன். தென் சில்லி பவுடரு, இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் பெப்பரு. இப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்டு இதை வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் நம்ம ஊற வைக்கணும். இப்போ நான் இதை வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிடுறேன் சிக்கனோட. நான் வந்து போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். சில்லி பவுடர் வந்து ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரைட் சிக்கன் பார்த்தீங்கன்னா ரொம்ப காரமாக இருக்காது. ஸோ லைட்டாக ஆட் பண்ணால் போதும். மஞ்சள் தூள்லாம் ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் வந்து இதுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இது மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து இதை நம்ம இதை ஊற வைக்கணும். அப்போ தான் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்ப உங்களுக்கு ஜூஸியாக கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம இதை வந்து த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சிடலாம். பாருங்க, நம்ம சிக்கன் வந்து நல்லா ஊறிடுச்சு த்ரீ ஹவர்ஸாக. ஸோ இதுக்கப்புறமா இதை வந்து நம்ம டிப் பண்ணணும். ஸோ இதை டிப் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு சோள மாவும் மைதா மாவு பேட்டரும் ரெடி பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆஃப் கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். ஆஃப் கப் மைதா. ஸோ அதே அளவுக்கு ஆஃப் கப் சோள மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒன் கப் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன் கப் சோள மாவு, ஒன் கப் மைதா எடுத்துக்கோங்க. ஸோ இது கூட கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு, எக்கு நான் வந்து ரெண்டு எக் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சில பேர் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிப்பாங்க. நான் நார்மலாக வந்து தண்ணி மட்டும் போட்டு நான் இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிட வேண்டாம், ஏன்னா இது ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் ஓரளவுக்கு அதை டிப் பண்ணால் அந்த கோட்டிங் வந்து உங்களுக்கு சிக்கனில் வந்து பட்டிருக்கணும்.
பாருங்கள், இப்போ ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பிளேட் ஃபுல்லாக வந்து மைதா மாவு எடுத்து வச்சுக்கணும். மைதா மாவு வந்து நிறைய எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு மெஷர்மெண்ட் எதுவும் கிடையாது. ஏன்னா இது நம்ம வந்து அந்த பேட்டரில் டிப் பண்ணிவிட்டு இதில் போட போகிறோம். அதுக்காக இப்போ சிக்கன் எடுத்து இதில் டிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் டிப் பண்ணிவிட்டு டேரெக்டாக எடுத்து இந்த மைதா மாவில் போட்டுருங்க. ஒரு ஃபைவ் ஃபைவ் பீஸாக எடுத்து அந்த மாதிரி போட்டுருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மாவோட. இதுக்கு வந்து நீங்கள் நிறையா மைதா மாவு போட்டுக்கணும், கொஞ்சமாக வச்சுட்டு பண்ண முடியாது. ஏன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒட்டாது அது. இப்போ பாருங்கள், நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி போட்டுக்கணும். இப்படி எடுத்துட்டு ஒரு தட்டு தட்டிட்டு இல்லைன்னா உதறி விடுங்க. இப்படி இப்படி உதறிட்டு இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா பீஸையும் எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப ஈஸி, நம்மக்கிட்ட இருக்கிற பொருளே வச்சு நம்ம செஞ்சிடலாம். ஸோ நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வெளியிலே வாங்கவே மாட்டீங்க. நம்ம அந்த பேட்டர்லேயே வந்து சால்ட்டெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த மைதா மாவில் வந்து நம்ம எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இது ஜஸ்ட் ஓவர் கோட்டிங் மட்டும்தான். ஸோ அது இதுக்கு நம்மளுக்கு தேவை கிடையாது. நீங்கள் அதில் ஆட் பண்ணலைன்னா இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி உதறி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நான் எல்லாமே கோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் ஆயில் ஏற்கனவே ஹீட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து எல்லா சிக்கனையும் போட்டு எடுத்துடலாம்.
இப்போ நம்ம சிம்லேயே வச்சுக்கலாம், ஏன்னா உள்ளார வந்து வேகாது. அதனால் நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மேலே உள்ளது வந்து ரொம்ப கருகி போயிடும். ஸோ நம்மளுக்கு அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வராது. இப்போ ஃபுல்லாக ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ அந்த கொதிச்சு வரதெல்லாம் பாருங்கள், அடங்கிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்ம ஃப்ரைட் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள், நல்லா லேயராகவும் இருக்குது. தேவையில்லாமல் நம்ம கடைக்கு போய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது, நம்ம வீட்டிலேயே வந்து செஞ்சிடலாம். ஸோ இதுக்கு வந்து டிப் பண்ணுறதுக்கு நான் மயோனைஸ் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். இது நான் வீட்டில் தான் செஞ்சேன். ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.